Siragadikka Aasai serial நடிகை அதிர்ச்சி மரணம். கண்ணகியில் தமிழ் சினிமா திரைப்பிரபலங்கள். இதற்கு முக்கியமான காரணம் இதுதான் அப்படின்னு போலீஸ் இப்போ ஒரு முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காங்க. இது தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி தமிழ் சினிமாவில் ரசிகர்கள் வெள்ளித்திரையில் வரக்கூடிய படங்களுக்கு பயங்கரமாக அவங்க வெற்றியை பிரதிபலிக்கிறாங்களோ அதே மாதிரி சின்னத்திரை தினம் தினம் நம்ம சன் டிவியில் விஜய் டிவிலலாம் பார்த்தோம்னா இந்த சீரியல்களுக்குன்னு தனி ஒரு வரவேற்பு இருக்குது. மக்கள் எல்லாருமே இதை தினம் தினம் விரும்பி பார்க்குறாங்க. எப்படி வெள்ளித்திரை நடிகர்களை தனது மிக முக்கியமான ஒரு வெற்றியாளராக பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் சின்னத்திரை நடிகர்களையும் மக்கள் அப்படி தான் பார்க்குறாங்க. அதில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய நிறைய சீரியல்களில் முக்கியமான சீரியல் siragadikka aasai. இப்படியாப்பட்ட siragadikka aasai, அப்புறம் பனிவிழும் மலர் வ வனம், பாக்கியலட்சுமி போன்ற சீரியலில் முக்கிய கேரக்டர் நடித்து எல்லாருடைய வரவேற்பையும் பெற்றவங்க தான் நடிகை ராஜேஸ்வரி. இவங்களுக்கு வயசு வெறும் முப்பத்தி ஒன்பது தான் ஆகுது. ஒரு சில திரைப்படங்களை கூட இவங்க நடிச்சிருக்காங்க. ஏன்னா சீரியலில் ஒரு சில நெகட்டிவ் ரோல் நடிப்பாங்க. அதன் மூலயமா அவங்களுக்கு படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. அப்படி சில படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்திலையும் நடிச்சிருக்காங்க. ஆனால் இப்படி தொடர்ந்து தன்னுடைய அற்புதமான நடிப்பை வெளிப்பட்டிருந்த ராஜேஸ்வரிக்கு திடீர்னு ஏற்பட்ட சின்ன ஒரு பிரச்சனையின் காரணமாக அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தனது கணவர் வீட்டை விட்டுட்டு அங்கேருந்து வெளியேறி அவங்க அம்மா வீட்டில் தங்கியிருக்காங்க. அங்கே தங்கியிருந்தாலும் அவங்களுடைய ஷூட்டிங் போகிற வேலையை நிப்பாட்டல. ஸோ தொடர்ந்து சீரியல் நடிக்கிறதுக்கு ஷூட்டிங்லாம் போயிருக்காங்க, நடிச்சு கொடுத்து வந்துட்டு இருந்திருக்காங்க. வந்த ராஜேஸ்வரி டக்குன்னு வீட்டில் யாருமே இல்லாதப்போ அவங்க கணவர் கால் பண்ணியிருந்திருக்காரு, பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போது வாக்குவாதம் முற்றி போயிருக்கு. அந்த வாக்குவாதத்தில் அவங்களுக்கு மன உளைச்சல் ஆயிருக்கு. உடனே வீட்டில் இருந்த பிபி மாத்திரை எடுத்து அதிகமாக சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டதில் அவங்க மயங்கி விழுந்து துடி துடிச்சு அங்கேயே மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரிக்கு எதுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஸோ ராஜேஸ்வரிக்கும் அவங்க கணவருக்கும் ஏற்பட்ட சண்டை தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ராஜேஸ்வரி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டிலேருந்து அவங்க அம்மா வீட்டு வாரத்துக்கு முன்னாடி ஸோ அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் இடையே சின்னதாக ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அதில் அவங்களுக்கு மொத்தம் ரெண்டு பசங்க இருக்காங்க. அதில் மூத்த மகளுடைய மஞ்சள் நீராட்டு விழாவை சிறப்பாக நடத்துறதுக்காக ராஜேஸ்வரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம சீரியல் நடிக்கிற எல்லாருமே வருவாங்க, எல்லாரும் வந்து பார்த்து அப்படியே அசந்து போகணும், அந்த அளவுக்கு இந்த மஞ்சள் நீராட்டு விழாவை கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு ராஜேஸ்வரி முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய கணவர் இதுக்கெல்லாம் எங்கே பணம் இருக்கு நம்மள்ட்ட அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அப்போது வீட்டுடைய குத்தகை பணம் ஒரு பதிமூணு லட்சம் இருக்கு, அதை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்ல, அதுக்கு அவங்க கணவர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அவ்வளோ பணத்தை கொண்டு போய் அதில் செலவு பண்ணிடலாம், நமக்கு எதுவுமே மிச்சம் கிடைக்காது, வேண்டாம், இது செட் ஆகாது அப்படின்னு அவங்க கணவர் மறுப்பு தெரிவிக்க, அதெல்லாம் முடியாது, இது நான் சம்பாரிச்ச பணம் தானே, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வாக்குவாதம் போயிருக்கு. அவங்க கணவர் திட்டவட்டமாக சொல்லிட்டாரு, இது பண்ணக்கூடாது அப்படின்னு. அதில் தான் ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ராஜேஸ்வரி அவங்க கணவரை விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போயிட்டு அவங்க பாட்டு ஷூட் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. திரும்பவும் ராஜேஸ்வரி அவங்க கணவருக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. அப்பயும் அவருடைய கணவர் சதீஷ் அவர்கள் முடியவே முடியாதுன்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அதுல தான் அப்படி மட்டும் நான் பண்ணல அப்படின்னா என்னுடைய மான மரியாதையே போயிடும் அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி பயங்கரமா மன உளைச்சலுக்குள்ளாயிருக்காங்க. அவங்களுடைய வாக்குவாதம் அவங்களுக்கு பயங்கர கோவத்தை உண்டு பண்ணியிருக்கு. அந்த கோவத்துல சும்மா பயமுறுத்துறதுக்காக அங்க இருந்த பிபி மாத்திரை எடுத்து சாப்பிட்ருக்காங்க. அதன் பிறகு அவங்களுடைய நிலைமை பார்த்து அவங்களை கொண்டு வந்து மருத்துவமனையில அனுமதிச்சு அவங்களுக்கு காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சி ராஜேஸ்வரி இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி தான். இது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா திரைப்படங்கள் அனைவருக்குமே உச்சக்கட்ட அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே கண் கலங்கிட்டாங்க. நல்ல நடிகை, ஆனா இப்படி ஒரு சின்ன காரணத்துக்காக அவங்க மரணம் அடைஞ்சது உண்மையிலேயே அனைவருக்குமே பயங்கர அதிர்ச்சியும் பரபரப்பையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.